கடவுள் ஆபிரகாமுக்கு வாக்களிக்கிறார். ஆபிரகாம் ஆடு மேய்ப்பவனாக இருந்தார். கடவுள் அவரிடம், நீ உன் நாட்டையும் உன் உறவினர்களையும் உன் தந்தையின் நாட்டையும் விட்டு போ. நான் உனக்கு காட்டும் நாட்டிற்கு செல். நான் உன்னை ஆசீர்வதித்து ஒரு பெரும் இனமாய் மாற்றுவேன். உன் பெயரை ஓங்க செய்வேன். உன்னில் எல்லா மனிதரும் ஆசி பெறுவர். உனக்கு நன்மை நினைப்போரை நான் ஆசீர்வதிப்பேன். உனக்கு தீங்கிழைப்போரை நானும் சபிப்பேன். உன் வழியாய் எல்லா மாந்தரும் ஆசீர் பெறுவர் என்றார். கடவுள் கட்டளையிட்டது போல் ஆபிரகாம் புறப்பட்டார். அவருக்கு 75 வயதாகி இருந்தது. அவர் தம்முடன் தன் மனைவி சாராவையும் தன் சகோதரன் லோத்தையும் அவருக்கு சொந்தமான எல்லா விலங்குகளையும் தமக்காக வேலை செய்யும் பணியாளர் அனைவரையும் கூட்டிக் கொண்டு போனார். ஆபிரகாம் தமக்கு தன் பிள்ளைகளுக்கும் கடவுள் வாக்களித்த நாட்டிற்குள் நுழைந்தார். அது வளம் நிறைந்த நல்ல பலன் தரும் கானான் நாடாகும். அங்கு ஆபிரகாம் கடவுளுக்கு பீடங்கள் கட்டி அவரை வழிபட்டார். ஒரு நாள் இரவில் கடவுள் ஆபிரகாமிடம் பேசி, அஞ்சாதே, நான் உன்னை பாதுகாத்து உன்னை செல்வனாக்குவேன் என்றார். ஆபிரகாம் அவரிடம், செல்வத்தால் என்ன பயன்? என் வாரிசிலிருந்து என் பெயரை நிலைநிறுத்த ஒரு மகன் இல்லையே என்றார். எனவே கடவுள் ஆபிரகாமை கூடாரத்திற்கு வெளியே கூட்டி வந்து, விண்மீன்களை பார், அதேபோல் உனக்கு பல மகன்களும் மகள்களும் இருப்பர் என்றார். ஆபிரகாம் கடவுளை நம்பினார். கடவுளும் ஆபிரகாமின் நம்பிக்கையை புரிந்து கொண்டார். ஆபிரகாம் மம்ரே என்ற இடத்தில் தேவதரு மரம் அருகே கூடாரம் அமைத்திருந்தார். அவர் நண்பகல் நேரத்தில் கூடார வாயிலில் அமர்ந்திருந்தார். அப்பொழுது தம்மை நோக்கி 3 மனிதர் வருவதை பார்த்தார். அவர்களை வரவேற்க ஆபிரகாம் எழுந்து ஓடினார். என்னை கடந்து போய் விடாதீர்கள், வந்து இளைப்பாருங்கள் என்றார். ஆபிரகாம் அந்த அந்நியருக்கு வெண்ணையும் பாலும் இறைச்சியும் உண்ண கொடுத்தார். உணவு முடிந்தவுடன் விருந்தினரில் ஒருவர் ஆபிரகாமிடம், உம் மனைவி எங்கே என்று கேட்டார்.
அவள் கூடாரத்தில் இருக்கிறாள் என்று ஆபிரகாம் விடையளித்தார். அந்த அந்நியரோ, அடுத்த ஆண்டு இதே நேரம் நான் வருவேன். சாராவுக்கு அப்பொழுது ஒரு மகன் இருப்பான் என்றார். அவ்வாறே ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும் ஒரு மகன் பிறந்தான். கடவுள் ஆபிரகாமை சோதிக்க விரும்பினார். அவர் ஆபிரகாமிடம், நீ அன்பு செய்யும் உன் ஒரே மகனை அழைத்து சென்று எனக்கு எரிபலியாய் ஒப்புக்கொடு என்றார். மறுநாள் காலை ஆபிரகாம் தன் கழுதையை கொண்டு வந்து அதில் விறகு கட்டைகளை ஏற்றினார். பின்னர் அவர் தம் வேலையாட்களையும் மகனையும் அழைத்தார். அவர்கள் 3 நாள் பயணம் செய்து ஒரு மலையை அடைந்தனர். அங்கே ஆபிரகாம் தம் வேலையாளிடம், இங்கே தங்கியிருங்கள், ஈசாக்கும் நானும் இறைவேண்டல் செய்து பலி செலுத்திய பின் மலையிலிருந்து திரும்பி வருவோம் என்றார். ஈசாக் விறகை சுமந்து சென்றான். ஆபிரகாம் கத்தியையும் எரியும் கரி அடங்கிய பானையையும் எடுத்து சென்றார். ஈசாக் அவரிடம், அப்பா, நமக்கு விறகும் நெருப்பும் உள்ளன, ஆனால் பலியிட ஆட்டுக்குட்டி இல்லையே என்றான். ஆபிரகாமோ, கடவுள் அதை தருவார் என்றார். மலையில் ஆபிரகாம் ஒரு பலிபீடம் அமைத்து விறகை அடுக்கினார். பின்னர் தம் மகன் ஈசாக்கை கட்டி பீடத்தின் மேல் கிடத்தினார். கத்தியை எடுத்தார். அந்த நேரத்தில் ஒரு குரல், ஆபிரகாம், பையனுக்கு தீங்கு செய்யாதே, எனக்கு கீழ்ப்படிவதற்கும் என்னை நம்புவதற்கும் நீ தயார் என காட்டிவிட்டாய். உன் ஒரே மகனையே பலியிடத் துணிந்துள்ளாய் என்றது. ஆபிரகாம் உற்று பார்க்கையில் முட்செடியில் மாட்டிக்கொண்டிருந்த ஆட்டுக்கிடாய் ஒன்று தென்பட்டது. அவர் அக்கிடாயை பீடத்தின் மேல் வைத்து கடவுளுக்கு எரிபலி செலுத்தினார். பின்னர் ஈசாக்குடன் மலையிலிருந்து இறங்கினார்.